Hi friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களே எதிர்பார்க்காத ஒரு குட்டி ஷாப்பிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளோட சேனல் என்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுன்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுடைய ஃபோன் ரிப்பேர் ஆகிருந்துச்சு, அதை ரெடி பண்ண கொடுத்து ஃபைவ் மந்த் ஆகிடுச்சு. அந்த ஃபோனை வாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இன்றைக்கி போயிருந்தோமே. ஃபோனை வாங்க போகும்போது அங்கே டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா டிவி, பேப்பர், புக் எல்லாமே இருந்துச்சு. கொஞ்சம் போர் அடிக்காமல் தான் இருந்தது. அப்படியே என்னோடய பையன் வந்து டாய்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அவரும் அங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. நம்ம ஃபோன்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சரி, வெளியே வரும்போது தான் பக்கத்தில் வந்து சரவணா ஸ்டோர் இருந்துச்சு. சரவணா ஸ்டோருக்குள்ளே நாங்கள் போனதே கிடையாது. அந்த போரூர் சரவணா ஸ்டோர் அதில் நாங்கள் போனதே கிடையாது. ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணலான்னு போயிருந்தோம். ஆனால் கடைக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம இப்போ தான் நிறையா புடவை எல்லாம் வாங்கியிருந்தோமே, மறுபடியும் என்ன வாங்குறதுன்னு தெரியலை. சரி, நான் என் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தேன். அதுக்கான ஃபேண்ட்டு ஷால்லாம் வாங்கியாச்சு. அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு ஷாப் கிஃப்ட்டு ஷாப் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிஃப்ட்டு ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாருன்னா போரூர் சரவணா ஸ்டோர் போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி போகாதவங்க அந்த கிஃப்ட் ஷாப் போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ஒரு கிஃப்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. சரி, நீங்கள் ஏம்மா கிஃப்ட் ஷாப்பில் போனீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கிஃப்ட் ஷாப்புக்குள்ளே போயிருந்தோம். அவங்களுக்கு தேவையான கிஃப்ட்டும் வாங்கியாச்சு, அதை பேக் பண்ண கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு ஒரு கிஃப்ட் ஐட்டம்ஸுமே எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அப்புறம் என்னுடைய திங்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. என் பையன் வாங்க தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அவருக்கு அங்கே இருக்க டாய்ஸ் எல்லாமே பார்க்க பார்க்க எல்லாமே வாங்கணும் போல் இருந்துச்சு. ஆனால் அவன்கிட்ட எல்லா டாய்ஸுமே இருக்குது. புதுசாக என்ன டாய்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும் போது தான் அவனுக்கு எதுவுமே புதுசாக தெரியவே இல்லை. சுற்றி சுற்றி பார்த்த டாய்ஸே தான், அவன்கிட்ட இருக்கிற டாய்ஸே தான் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டே இருந்துச்சு. கடைசியில் அவர் வந்து பார்த்தா டென்னிஸ் டாய்ஸ் வாங்கிட்டார். அதே பக்கத்தில் பர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்குது அங்கே. நானே இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். நான் பார்க்கும்போது எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. அப்படியே பர்ஸெல்லாம் வந்துருந்துச்சு. நான் ஒரே ஒரு பர்ஸை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். நாங்கள் முக்கியமாக சரவணா ஸ்டோருக்குள்ளே ரெஸ்டாரண்ட் இருக்கும், சாப்பிடலாம் தான் போகணுமே. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இல்லை, வெளியே வந்தால் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் பில்லெல்லாம் பே பண்ணிட்டு வெளியே வரும்போது தான் அங்கே மருதாணி வைப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க மருதாணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் மருதாணி வச்சுட்டேன். அந்த மருதாணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் க கலரில் தான் இருக்குது. பட் நல்லா டிசைன் நல்லாயிருக்கு. மருதாணியை வச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசி எடுத்துக்கிச்சு. நாங்கள் வெளியே வர டைமு மூணு மணி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசி எடுத்துக்கிச்சு. பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்குன்னா இந்த மாதிரி அனுபவம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஷாப்பிங் பண்ண அனுபவம் யாருக்குன்னா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷ கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.